ஒரே அப்பா தான், ஒரே அம்மா தான், நீ ஒரே பையன் தான் நீ அப்படின்னும் போது எண்பது வயசு மேலே ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு அம்மா அப்பா மகன் மகன் எவ்வளோ பெரிய விஷயம், மகன் மகள் மனைவி, காதலித்த மனைவி, அது கூட இத்தனை பேர் வந்து நீ உதாசீனப்படுத்தி அவங்க எல்லாத்தையும் வேறுபடுத்தி ஒதுக்கி விட்டுட்டு ரசிகர்கள் இருந்தால் போதும், அவங்கள வச்சு நான் ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு நீ வந்து தப்பான எண்ணத்தோட நீ அரசியலில் இறங்குனா உன்னுடைய களம் நலமாக வராது, வேற மாதிரியாக தான் எதிர்வினையாகும். ஏன்னா உன்னை பெத்த அம்மா அப்பா அவங்களுடைய மனம் குளிரணும். அவங்க மனம் குளிரணும்னா உங்களோட உங்கள் வீட்டில் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு நீ வந்து சாப்பாடு போட்டு, அது கஞ்சியாக இருந்தாலும் கூழாக இருந்தாலும் அவங்க சாப்பிட்டு நிம்மதியாக என் புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வாழ்த்துறாங்களே, அந்த வாழ்த்துல தான் வந்து நீ முதலமைச்சராக ஆக முடியும்.